ஓம் சாய்ராம். என் அழகு செல்வமே, உன்னை காண உன் சாயப்பா வந்துள்ளேன். சற்று நான் கூறுவதை பொறுமையுடன் கேட்டுவிட்டு செல். எதற்காக அழுகிறாய்? தோல்வி வருவது இயல்புதான், வெற்றி வருவதும் இயல்புதான். தோல்வியைக் கண்டு துவண்டு போய் அழுவதை நிறுத்து. உன் அழுகையினால் எதுவும் மாறப்போவதும் இல்லை. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் காய்வதற்குள் புறப்படு என் செல்வமே. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கொள். தோல்வியே வெற்றிக்கான முதல் படி அல்லவா? ஆதலால் நீ அழுவதை முதலில் நிறுத்து. உனக்கு துணையாக உன் அப்பா இருக்கையில் உனக்கு எதற்கு இந்த அழுகை? ஒரு முறை தோற்றுவிட்டால் மீண்டும் வெற்றி பெற மாட்டாயா என்ன? சொல் என் செல்வமே. நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். தோல்விகளை உன் வாழ்வில் அனுமதிப்பதற்கான காரணம் அவற்றிலிருந்து நீ அனுபவ பாடத்தை பெற வேண்டும் என்பதால் மட்டுமே, வேறு எந்த காரணமும் இல்லை. ஆதலால் நீ தைரியமாக செயல்படு. இப்போது நீ வெற்றிக்கு தயாராக இருக்கிறாய். இது உன் சாய் அப்பாவின் உண்மையான சொற்கள். ஜெய் சாய்ராம்.